எல்லோருக்கும் வணக்கம். Justice for Srimathi. இந்த பதிவு ரிப்போர்ட்டர் சுரேஷ் தந்தி டிவியில் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேசினார் இல்லையா, அந்த கலவரத்தோட கேஸை பற்றி விளக்கும்போது மேலேருந்து குதித்த, மூணாவது மாடியிலேருந்து குதித்த மாணவி, தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் அப்படியே ரொம்ப சுலபமாக சொல்லிட்டு போன மிஸ்டர் சுரேஷ்க்கு தான் அந்த பதிவு. நான் சொல்ல இவர் அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட். ஒரு ஜேர்னலிசம்ங்கிறது ஒரு கவர்மெண்ட்டையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறைக்கு வர்றவங்க ஒரு கனவோடு வருவாங்க. அந்த கனவோடு இருந்தால் தான் அந்த துறையில் துறையை படிக்க முடியும், அதில் வேலை செய்ய முடியும். அதில் எத்தனையோ பேர் உயிரை இழந்திருக்காங்க உண்மையை சொன்னதுக்காக. நம்ம ஜேர்னலிசம் படிக்காதவங்களே சிலவங்க ஜேர்னஸ் ஜேர்னலிசம் பண்ணுறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் ரிப்போர்ட்டர்ஸாக இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்களுக்கு அந்த துறையில் இருக்கிற அந்த பேஷன், அந்த ஈர்ப்பு, அது அதனால் அவங்க எத்தனையோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் எப்படி படித்து வந்தீங்கன்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு ஜேர்னலிசம் படிக்கிறவங்களுக்கு அந்த ஆசையோடு தான் படிப்பாங்க. அந்த ஆசையில் உண்மையை வெளிக்கொண்டு வரணுங்கிற அந்த பேசிக் ஃபார்முலா தான் அது. நீங்கள் போகிற போக்கில் சொன்னீங்களே, மூணாவது மாடியிலேருந்து குதித்த அந்த குழந்தை, நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ தப்பாக சொல்லியிருக்கீங்கன்னு தெரியுமா? ஒரு கொலையை தற்கொலைன்னு சொல்கிறீங்கிறத தெரிஞ்சு சொன்னீங்களா, தெரியாமல் சொன்னீங்களா? நீங்கள் நின்ன இடத்துலேருந்தே பாருங்க, நீங்கள் நின்றுட்டு இருக்கிற இடத்துலேருந்தே அந்த ஸ்கூலை எட்டி பாருங்க. அந்த ஸ்கூல் எப்பேற்பட்ட ஸ்கூலுங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கை பற்றி நாலு வரியில நீங்கள் சொல்லலாம், அது பச்சை கொலைன்னு, அங்கே எத்தனையோ கொலைங்க நடந்திருக்குன்னு சொல்லி. மிஸ்டர் சுரேஷ், நீங்கள் அப்படியே அந்த வழக்கை அவங்க நடத்தின கல கலவரம் அதை பற்றிலாம் அவங்க சரியாக போலீஸ் இன்னும் சமர்ப்பிக்கலை அப்படின்னெல்லாம் ஏதோ சொல்லிட்டு வந்தீங்க. That's okay, அது உங்களோட வேலை தான். ஆனால் அந்த உண்மையை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை சொன்னீங்களாங்கிறது தான் நமக்கு புரியலை. அந்த கலவரமே இல்லை, அவங்களே ஆளுங்களை செட் பண்ணிட்டு செட் ப செஞ்சுக்கிட்ட ஒரு கலவரம் தானே ஒழிய, இங்கே போனவங்க எல்லாருமே போராளிகள் தான், உண்மைக்காக போராடினவங்க தான். யாருமே கலவரவாதி கலவரம் செய்ய போ போனவங்களே கிடையாது. இதை திசை திருப்பணுங்கிறதுக்காக அவங்களே ஏற்படுத்தி கொண்டது. அதையும் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள் ஒரு நாளைக்கு இதே தந்தி டிவியில், சரிங்களா? இங்கே இப்போவே எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் உங்களுக்கு தான் தெரியாமல் இருக்குது பாவம். நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருந்து எல்லாமே அப்டேட்டடாக இருக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கங்க அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா அந்த டைமில் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கிற அந்த சமயத்தில் அந்த ஸ்கூல்லேருந்து காண்டம்ஸ் எடுத்திருக்காங்க, பிரின்சிபலுடைய ரூம்லேருந்து, பிரின்சிபலோட ஃபைல்ஸ்குள்ளெல்லாம் இருந்திருக்கு, சரிங்களா? அவரோட கபர்டில் ஆல்கோஹால் பாட்டில்ஸ் இருந்திருக்கு.
அந்த ஸ்கூலில் வெடி மருந்துங்கள்லாம் இருந்திருக்கு. அதுக்கு கருஞ்சீரகன்னு சொல்லிட்டு உடனே திருப்பிட்டாங்க. சரிங்களா? நீங்கள் அதை போய் அதெல்லாம் கொஞ்சம் போய் நீங்கள் பார்த்து அது என்ன ஏதுன்னு அதையும் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நிச்சயமாக அது மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கேஸை படிங்க. அந்த மாணவி மேலேருந்து குதிச்சாங்களே அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். அது குதிக்கிற மாதிரி இருக்கா? அது முதல்ல அந்த மாணவி என்ன என்ன அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் முதல்ல கேளுங்க. அன்னை அந்த அவங்க தூக்கிட்டு வர மாதிரி ஃபுட்டேஜ்லாம் காட்டுவாங்க. ஜஸ்ட் அ ஃபியூ மினிட்ஸ் முன்னாடி இல்லை ஃபியூ ஹவர்ஸ் முன்னாடி காட்டுங்க, அது விழுந்ததை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. அது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அது உண்மையாலுமே மாணவி குதிச்சிருக்கா, இல்லை அது குரங்காட்டுதா, இல்லை கிளை ஏதாவது வேற ஏதாவது பறவைங்க ஏதாவது ஆட்டுதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மக்களுக்கு உண்மையை நீங்கள் சொல்லணும். சரிங்களா மிஸ்டர் சுரேஷ்? ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்கிறது he can make or break a government. நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டையே ஆட்டி படைக்கலாம் நீங்கள் சொல்லக்கூடிய உண்மையில். இதுக்கு ஒரு மு முக்கிய உதாரணம் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கிற நக்கீரன் கோபால், கோபால் அண்ணன். நாங்கள் அவர் அப்படி தான் சொல்லணும்னு நினைக்கிறோம். Because அவர் ஒவ்வொரு கேஸ்லையும் எடுத்துட்ட ரிஸ்க்கு, அதில் அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ஃபேஸ் பண்ண கஷ்டங்களும் நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். எவ்வளோ பெரிய அரசு அதிகாரிகளையோ எவ்வளோ பெரிய அரசாங்கத்தையே எதிர்த்து அவர் உண்மையை சொல்லணும்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது அதனால் அவர் பட்ட கஷ்டங்கள், அவர் குடும்பம், அவர் ம மனைவி, அவர் மகள்கள் இல்லை எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறது நான் ஸ்கூலில் படிக்கும்போதே நான் படிச்சிருக்கேன். அப்படி அதுதான் ஜேர்னலிசம்ங்கிறது. என்ன ஆனாலும் உண்மையை வெளியில் சொல்லணும், உண்மையை மறைக்கப்படுற உண்மையை வெளியில் கொண்டு வரணும். இதுதான் நம்ம நாட்டுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நன்மை, நாட் நாட்டுக்கு செய்யக்கூடிய நன்மைன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு யாரும் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணாங்களோ இல்லை சொல்லுங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் நமக்கு எனக்கு தேவையில்லை. ஆனால் அதுக்கு நீங்கள் வேர்த்தாங்கிறது நீங்கள் யோச யோசனை பண்ணி பார்க்கணும். நீங்கள் இப்போ ஒரு சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் ஒரு தூக்கு மேடை ஏற ஏறக்கூடிய ஏற வேண்டிய ஒரு குற்றவாளியை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு தெரியுமா, அந்த பள்ளியில் அந்த கலவரம் நீங்கள் சொல்கிற அந்த பள்ளியில் இதுக்கு முன்னாடியே குழந்தைங்கெல்லாம் இறந்துருக்காங்க, மர்மமான முறையில் இறந்துருக்காங்க. அந்த கேஸ் எல்லாமே அவங்க எப்படியோ எப் இந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணி எல்லா விதத்தையும் கதவையும் அடைக்கிறாங்களோ நியாயம் கிடைக்காம, அதே மாதிரி அந்த வழக்கையும் எல்லாம் அடைச்சி வச்சிருக்காங்க. அதனை திருசி திரும்பியும் ரீ ரீஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலேயும் ஏகப்பட்ட மர்மம் இருக்குது. டீச்சர் சொல்லி கொடுக்க போன டீச்சர்ஸ் தான் அவங்க பலாத்காரம் பண்ணியிருக்காங்க, கொலை செஞ்சுருக்காங்க, எல்லாம் எல்லாமே நடந்திருக்கு. அதனால அவங்க செஞ்சது இந்த ஸ்ரீமதி மட்டும் கிடையாது, நிறைய குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெளியில சொல்லாத குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, வெளியில சொல்லாத டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
நீங்கள் அதெல்லாம் முடிஞ்சால் யாராவது ஒருத்தர் அந்த மாதிரி கண்டுபிடிச்சி போய் அவங்க கிட்ட பேட்டி எடுத்து போடுங்க. அவங்க சொல்லுவாங்க அவங்க எத்தனை கஷ்டம் அந்த ஸ்கூலுக்குள்ளார கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி. அந்த குழந்தைங்க சொல்லுவாங்க என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி. அதை போடுங்க, சரிங்களா? போகிற போக்கில் ஒரு பெரிய ஒரு ஒரு கொடுமையான விஷயத்த சர்வசாதாரணமாக போய் சொல்லிட்டு போயிட்டீங்க அன்னைக்கு. அது எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டா உண்டாக்கியிருக்கும் தெரியுமா பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அவங்க அவங்க அம்மாவை பாருங்க, நீங்கள் எப்படி எப்படி கதறிட்டு இருக்காங்க. இன்னும் போகிற இடத்துலலாம் கதவு அடைக்கப்பட்டிருக்கு. அவங்க ஒரு பள்ளி தரப்புலேருந்து அப்படி சிரித்து விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே கொலையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு அந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை நீங்கள் தட்டி கேட்க வேண்டாவா? நீங்கள் அரசாங்கத்துக்கு தான் தட்டி கேட்கணும். அதை விட்டுட்டு ஒரு குற்றவாளிக்கு போய் ஒத்து ஒத்து போயிடுற மாதிரி தெரியுதே. இது ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு அழகல்ல. மிஸ்டர் சுரேஷ், ஜேர்னலிசம் பேஷனை எடுத்த நீங்கள் அந்த பள்ளியில் இதுக்கு முன்னாடி நடந்த சில கொலைங்களை பற்றி நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். அங்கே டீச்சர்ஸ் எல்லாம் மிஸ்ஸிங், கேரளாலேருந்து வந்தவங்களெல்லாம் காணோம், டீச் பண்ண வந்தவங்கள காணோம், ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் மிஸ் மிஸ் ஆயிருக்காங்க அப்படின்ற பேச்செலாம் நிறைய இருக்குது. அதில் நீங்கள் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சி நீங்கள் போட்டிங்கனாலே நிஜமாக சொல்கிறேன், அது ஒரு சேலஞ்ச் தான், நல்லா மக்களுக்கு போய் சேரும் அந்த அந்த ஸ்கூலை பற்றின உண்மை. இப்போவே நிறைய விஷயங்கள் அந்த ஸ்கூலை பற்றின உண்மைகளெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் உங்கள் பங்குக்கு நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமாக அது இது இன்ஃபர்மேட் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொ உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஸ்ரீமதி இந்த குழந்தைய சொன்னீங்க இல்லையா, மூணாவது மாடியிலேருந்து குதிச்சிச்சு, தற்கொலை பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த தற்கொலைக்கான எந்த ஆதாரமுமே இல்லை, சரிங்களா? அதனால் தற்கொலை இல்லைன்னா அது கண்டிப்பாக கொலையாக தானே இருக்கணும். சரி, அது நம்ம கொலைன்னு நாங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நாங்கள் அது கவர்மெண்ட்டாக ஒஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணணுன்னு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், மக்களாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதை அந்த குழந்தையோடைய அட்டாப்சி ரிப்போர்ட் நீங்கள் படித்து பாருங்கள். அது அதோட இன்ஜ அது சஸ்டெயின் ஆன இன்ஜுரிஸ் எல்லாமே ஒரு சூசைடல் இன்ஜுரிஸா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் நீங்கள் சும்மா பார்த்தாலே தெரியும். அது நீங்கள் ஜேர்னலிஸ்டாக இருக்கும்போது இன்னும் டீப்பாக நீங்கள் படிப்பீங்க. படித்து பார்த்து சொல்லுங்கள், அது மூணாவது மாடியிலேருந்து குதிச்சு ஆன இன்ஜுரிஸா இல்லையா அப்படின்னு சொல்லி, சரிங்களா? இருந்தாலும் நான் உங்களுக்கு கொஞ்சம் க்ளூ, கொஞ்சம் நான் படித்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அந்த குழந்தை மூணாவது மாடியிலேருந்து குதிச்சுச்சா என்னங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை வச்சு அதாவது அந்த டீட்டெயில்ஸை வச்சு பார்க்க போகும்போது அந்த குழந்தையில ஃபஸ்ட்டு அவங்க குழந்தையோட நோஸ் டிப்பு உடஞ்சிருக்குங்களா. அந்த நோஸ் டிப் வந்து நோஸ் டேமேஜ் ஆகாமல் நோஸ் டிப்பு உடையுதுன்னா அது நிச்சயமாக இது மேலேருந்து குதிச்சதுனால இருக்காது. மேலேருந்து குதிச்சா ஒன்று மண்டைக்கு அடிபடும், கால் கைகளெல்லாம் ஃப்ராக்சர் ஆகும். அந்த குழந்தையோடைய ரிப்போர்ட்டில் கால் கையிலெல்லாம் எந்த விதமான ஃப்ராக்சர்ஸும் கிடையாது. ஃப்ராக்சருன்னு ஆனது வந்து பெல்விக் போனில் தான், அப்புறம் ரிப் போன்ஸில், ரிப் போன்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்கு. சரிங்களா? மேலேருந்து உடஞ்சி மேலேருந்து ஜம்ப் பண்ணால் உங்களுக்கு ரிப் போன்ஸ் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறைய இன்னும் இதுக்கு இப்போ வெரி ரீசெண்டாக இன்னொரு ஸ்கூலில் கூட மூணாவது மாடியிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் குதிச்சிருக்கு. அதுக்கு அந்த ஸ்பைன் தான் டேமேஜ் ஆயிருக்கு. சரிங்களா? இதை நீங்கள் ஒரு மெடிக்கல் டாக்டர்கிட்டயோ வச்சு நீங்கள் பேசுங்க. அந்த அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் ஆன் நெட்டில் இருக்குது. நீங்கள் எடுத்து அதை இன்னொரு டாக்டர்கிட்ட வச்சு டிஸ்கஸ் பண்ணுங்க. இது சூசைடா இல்லை கொலையா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க எடுத்தெடுத்துமே எடுத்தெடுப்புலேயே சொல்லிடுவாங்க இது கொலை தான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஆனால் அந்த டீட்டெயில்ஸ் ஒவ்வொன்றும் கேட்டு பாருங்க. ஒவ்வொன்று ஒவ்வொரு இன்ஜுரியும் எப்படி ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. சரிங்களா? அந்த குழந்தைக்கு news nose tip nose root உடஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் யாராவது அமுத்தி இருக்கணும் மூக்கை. சரிங்களா? அப்போதான் அது உடையும். அந்த குழந்தையோடைய மார்பில் பல் தடை இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தை உள்ளாடைகள் போட்டிருக்கு. ஆனால் அந்த உள்ளாடைகள்ல எந்த கிழியிலும் இல்லை, ஆனால் மார்பில் காயா இருக்கு. அது எப்படி ஒரு மனுஷனை நினைச்சு பாருங்க. உங்களுக்கும் அம்மா இருக்காங்க, க ஒய்ஃப் நிச்சயமா இருக்கும், ஒய்ஃப் குழந்தைங்கெல்லாம் இருப்பாங்க. நீங்க அவங்கள இமேஜின் பண்ணிட்டு நீங்க நினைக்கணும்னு நான் பார்க்கல. ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்திருப்பீங்கன்றதுக்காக தான் அதை நாங்கள் சொல்றோம், நினைச்சு பாருங்கிறதுக்காக. சரிங்களா? யாருக்கும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் மக்கள் இப்படி போராடிட்டு இருக்கோம். அந்த கொடுமையை நினைச்சு பார்க்கறக்கே எங்களுக்கெல்லாம் அவ்வளோ வருத்தமா இருக்கு. அவங்க பெத்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அந்த குழந்தைய எந்த ஒரு நிலையில போய் பார்த்துருப்பாங்க. அந்த கொடுமையை பத்தி நான் இன்னும் சொல்லணும் உங்களுக்கு. இது இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பத்தி பேசினதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட அதை நான் சொல்றேன். அந்த எந்த நிலையில அந்த குழந்தையோட அம்மா போய் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்காங்கன்றத. அந்த குழந்தை மார்பில் காய் இருக்கு, அதுக்கப்புறம் வயிற்றுல ஐநூறு எம்எல் ஃப்ளூயிட் இருக்கு. தெரியுங்களா? அது சஸ்பிஷியஸ் லிக்விட், அது என்னன்னே தெரியாது. தெரியுங்களா? அப்போ கேளுங்க அந்த டாக்டர் கிட்ட, அந்த ஐநூறு எம்எல் ஃப்ளூயிட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்புறம் பெ பெல்விக் போன் எப்படிங்க கிராக் ஆகும் அப்படின்னு கேளுங்க. அது மேலேருந்து குதிச்சாகுமா இல்லை யாராவது மிதிச்சாகுமா? ரிப் போன்ஸ் ஒரு நேர்கோட்டில் அடி உடஞ்சிருக்கே, யாராவது அடிச்சதுல உடஞ்சிருக்குமா இல்லை மிதிச்சதுல உடஞ்சிருக்குமா இல்லை ஏதாவது கிழல பட்டு உடஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. சரிங்களா? கேட்டுட்டு நீங்கள் அந்த ரிப்போர்ட்டில் ஜட்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு பேட்டி கொடுக்கணும். அட்லீஸ்ட் நீங்கள் ஜஸ்டிஸ் பண்ணணும் இல்லையா? நீங்கள் எப்படி சொன்னாலும் சரி, ஸ்கூல் தரப்பு ரொம்ப நியாயமானவங்க நல்லவங்கன்னு சொன்னாலும் சரி, இல்லை ஸ்ரீமதியை கொலை தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு நியாய உண்மையை சொன்னாலும் சரி, தப்பு இல்லை. சரிங்களா? அப்புறம் அந்த ஸ்ரீமதியோட நிலையை அவங்க அம்மா எப்படி போய் பார்த்தாங்கன்னு நான் சொல்கிறேன்.
அஞ்சே காலுக்கு அங்கே கரஸ்பாண்டண்ட்டுக்கு கால் போயிருக்கு, இந்த மாதிரி ஒரு குழந்தை விழுந்து கிடக்குன்னு. இது வந்து அந்த ஸ்கூல் செக்ரட்டரி சாந்தி கொடுத்த பேட்டியிலேருந்து நான் சொல்ல வரேன். அவங்க அஞ்சே காலுக்கு செ வாட்ச்மேன் கூப்பிட்டாங்களாம். அவங்க கீழே வந்ததுமே தூக்கிட்டு போகிறாங்களாம். போகிறாங்க, அந்த அந்த ஷார்ட் மட்டும்தான் காட்டுறாங்க. போகிறது போய் தூ போனதும் தூக்கிட்டு வர்றதை மட்டும்தான் காட்டுறாங்க. அங்கே எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. அது ஏற்கனவே மூணு பேர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ அதுக்கு முன்னாடி எப்போ தெரியுங்கிறது அந்த டீட்டெயில்ஸ் தெரியாது. தூக்கிட்டு போகிறாங்க. கடைசியில் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஆறு அஞ்சுக்கு மார்ச்சுவரியில் இருக்குது, மார்ச்சுவரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அன்ஐடென்டிஃபைட் பாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற கிருத்திகா சைன் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சரின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க? சொல்லுங்கள். அன்ஐடென்டிஃபைட் பாடி எப்படி ஆகும்? ஸ்கூலில் இருந்து கொண்டு போயிருக்காங்க. அதுவும் அஞ்சே காலுக்கு பார்த்து ஆறு அஞ்சில் ஆறு அஞ்சுக்கு எல்லாமே ஒரு மார்ச்சுவரியில் அட்மிட் பண்ணிக்க முடியுமா? இப் மார்ச்சுவரியில் போய் தான் ஸ்ரீமதி அவங்க அம்மா அந்த குழந்தைய பார்த்துருக்காங்க. அந்த நிலையில், அலங்கோலமான நிலையில், ஸ்ட்ரெச்சர் பூரா பிளட்டு. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண அந்த ஸ்கூல் கரெக்டாக நடந்துக்கிட்டாங்களா, அங்கே ஏதோ உண்மையை மறைக்கிறாங்களா என்னன்னு சொல்லி த உங்கள் உங்களுடைய ஜேர்னலிஸ்டிக் பிரெயின்ஸை யூஸ் பண்ணி எங்களுக்கு உண்மையை சொல்லுங்கள். Thank you.